ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாசி பயிறு கடி பக்கோடா, அதாவது பக்கோடா கடி எப்படி வேணாலும் சொல்லலாம். அதாவது மோர் குழம்பு தான். ஆனால் வந்து நான் பாசி பயிரில் வந்து பக்கோடா மாதிரி பண்ணி அதை வந்து மோர் குழம்புல போடுறது பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது.
இது நீங்கள் தானே யோசிச்சிங்க?
இது ஆமாம், தே தோல் இந்த பாசி பயிர் தோலோடு இருக்குல்ல, இதை போட்டால் தான் சத்து. அதனால் இந்த தோலோடு இருக்க பயிரை நீங்கள் ஓவர் நைட்டு கூட ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சாறு மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா நல்லா அரைக்க வரும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
இது உடச்ச பாசிப்பயிறு தானே?
உடச்ச பாசிப்பயிர்
ம்.
போண்டா மோர் குழம்பு, பக்கோடா மோர் குழம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பாசி பயிரை வச்சு வந்து நான் வந்து பக்கோடா மோர் குழம்பு போடுறேன். நான் இது நானாக யோசித்து போட்டது தான், நான் யோசித்து பண்ண போகிறது தான். கண்டிப்பாக இது வந்து டேஸ்ட்டு ஹெல்த்து ரெண்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நாக்கு ருசிக்கு வந்து கண்டிப்பாக இதுக்கு நான் கேரண்டி, அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். இது ரொம்ப பட்டை அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். இது கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க.
மிளகா வத்தல் எவ்வளோ?
ஒரு அஞ்சாறு உரப்பு எவ்வளோ அவங்கவுங்க ஃபேமிலியில் வந்து உரப்பு அதிகமாக சேர்ப்பாங்கன்னா ஒரு அஞ்சாறு மிளகா போட்டுக்கோங்க. கம்மியானா ஒரு ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. இதை உள்ளே சேர்த்தலாம். இது நல்லா ஊற வச்சு அலம்பி வச்சுருக்கேன் நான். முதல்ல அலம்பிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம அந்த தண்ணியை தூர போட்ட தேவையில்லை, நம்ம அந்த தண்ணியை வச்சு நம்ம அரைச்சிடலாம். ஆனால் தோலோடு தான் போடணும், தோலை எடுக்கக்கூடாது. ம் வெய்ய காலத்தில் இந்த மாதிரி மோரை வந்து வித்தியாச வித்தியாசமாக இந்த மாதிரி பண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா உடம்புக்கும் நல்லது, வித்தியாசமாக குழம்பு வச்ச மாதிரியும் ஆச்சு. பெருங்காயம் இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கூட எடுத்துட்டேன் நான். மோர் குழம்புல வேறு நம்ம உப்பு போடுவோம் இறக்குனதுக்கப்புறம், அதனால் உப்பை பார்த்து போட்டுக்கணும். லைட்டாக லைட்டாக தண்ணி மூடி வச்சு அரைச்சிடும். இதோ அரைச்சாச்சு.
ம்.
இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காய வச்சுருவோம்.
ஓ, இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாம், இதில் நம்ம கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டோம் ஆல்ரெடி. வெங்காயம் மட்டும் இதில் சேர்த்துப்போம். நான் குட்டி குட்டியாக ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸு அதை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த மோர் குழம்புக்கு வந்து நான் இந்த ஒன்றரை கப்பு அளவுக்கு நான் வந்து மோர் குழம்பு மோர் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து எப்பவும் போல் மோர் குழம்புக்கு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, கடலை பருப்புக்கு பதிலாக நான் கடலை பருப்பில் தான் திரிச்சு வச்சுருக்கேன் கடலை மாவு. அதனால் நான் அந்த கடலை மாவில் சேர்த்து அரைச்சி அதில் கலக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவு, அரிசி மாவு, கடலை மாவெல்லாம் நம்ம கைப்பட பருப்பை வாங்கி திரித்து வச்சுன்னுட்டேன்னா அவசர நேரத்தில் டக்குன்னு இந்த கடலை மாவை எடுத்து நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைக்கும் போது கடலை மாவு எவ்வளோ அளவோ திடமாக கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து போட்டு அரைச்சிட்டு டக்குன்னு ஒரு நிமிஷமாக மோர் குழம்பு வச்சிடலாம். இது என்ன, இதை முதலே நம்ம ஊற போட்டுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் பொரிச்சிட்டு இது பண்ணுவாங்க. வித்தியாசமாக வச்சா தானங்க வீட்டில் பிடிக்குது. ஒரே மாதிரி குழம்பு ஒரே மாதிரி இதுன்னா வந்து யாரும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதாவது வித்தியாசமாக செய்யின்னு சொல்லி கேட்குறாங்களே. அப்போ நான் யோசிச்சு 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 முடி கொட்டுறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, குட்டி குட்டியாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
கடலை பருப்பை கூட ஊற வைக்க தேவையில்லைல்ல?
ஆஹா, அதுதான் நம்ம கடலை மாவாக திரிச்சு வச்சுருக்கனால.
ம்.
இதே நம்ம கடையில் வாங்குகிற கடலை மாவுன்னா ஒரிஜினல் கடலை பருப்பில் வந்து திரிச்சிருக்க மாட்டாங்க. பட்டாணி, மஞ்சள் கலர் பட்டாணி இருக்கும், பச்சை பட்டாணி ஒன்று, மஞ்சள் பட்டாணி ஒன்று. அந்த மஞ்சள் பட்டாணியை திரித்து தான் கடலை மாவுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஹோட்டலில் இந்த மாதிரி இதுலெல்லாம் வடை பண்ணுறதுக்கு அந்த பட்டாணி பருப்பை யூஸ் பண்ணுவாங்க. அந்த பட்டாணி இப்போ இதையே உடச்சோம்னா கடலை பருப்புலேயே பெரிய சைஸாக இருக்கும். வடைக்குன்னு தனியாக பருப்பு விற்பாங்க, அதுதான் பட்டாணி பருப்பு. பெருசு பெருசாக இருக்கும், கடலை பருப்புலேயே பெரிய சைஸாக இருக்கும். அது வந்து வடைப்பருப்பு. இது வந்து கடலை பருப்பு. இது வந்து கொண்ட கடலையே உடைச்சது, இது ரெண்டாக உடைச்சது. அதனால் இது இது ரொம்ப ஹெல்தி. அது ரொம்ப பயங்கர கேஸ்னால் அது அதுதான். இப்போ இது ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குல்ல?
குறைவான ஒரு சிம்மிலேருந்து கொஞ்சம் பெருசாக வச்சு இது பண்ணணும். ரொம்ப பெருசாக தீ வச்சக்கூடாது, அப்புறம் மேலே வெந்து உள்ளே வேகாமல் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரியே எல்லாத்தையும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு டக்குன்னு பண்ணிடலாம். கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் வேலை.
மற்றபடி இது ஈஸியான ரெசிபி தானே.
இப்போ இந்த மோர் குழம்புக்கு வந்து தேங்காய், இந்த மிளகா உரப்பே இருக்காது, அதனால் வந்து நான் நாலு மிளகா போடுறேன்.
பார்க்க தான் பெருசாக இருக்குல்ல?
ஆமாம், உரப்பே இருக்காது. ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு லேசாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கடலை மாவையும் போட்டு அரைச்சிடலாம்.
இப்போ இதை நல்லா கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சாச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாவு,
இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குமா?
ம் அதாவது நம்ம மோர் குழம்பு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வைக்க போகிறோமோ அந்த திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துருவோம்.
வெறுனே நான் அதை சாப்பிட்டுட்ருக்கேன், சூப்பராக இருக்குது. வெறுனேனா இது ஸ்நாக்ஸாக நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம், ஈவினிங் காஃபி டீயோட.
மழை பெய்யும் போது சுக்கு காப்பி போட்டு இப்படி இந்த ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்கும்.
ம் மோர் குழம்பாவும் செஞ்சுக்கலாம்.
நல்லா இது நல்லா ஹெல்த்தியானது. நல்லா தோலோடு நம்ம இது போட்டிருக்கோம். பாசி பயிரே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் இது வந்து தோலோடு நம்ம பண்ணியிருக்கனால சூப்பராக நல்லாயிருக்கும். என்ன கடலை மா இதுவும் சேர்த்து அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா மேல் மூடியில் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை தயிரில் கலந்துடலாம். இது ரொம்ப புளிச்சதில் கரெக்டாக புளிச்சிருக்கு. அதாவது ஃப்ரெஷ் தயிர்.
ஃப்ரெஷ் தயிர்.
ஆமாம், ஃபஸ்ட்டு தயிர் இதில் சேர்த்துப்போம்.
அது ஒன்றும் இல்லை, இந்த மிளகாத்தூளோட விதை வந்து தயிரில் கலந்துருச்சு, அதனால
இதையும் சேர்த்துப்போம்.
தயிர் ஆச்சு.
ம் நல்லா கலந்து விட்ருவோம். அதாவது கொஞ்சம் கெட்டியாக இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஒன்று போல் சிலிப்பிடுவோம். இந்த அரைச்ச இதை வந்து அதில் கலந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம் நம்ம, ஏன்னா மூடியிலேயும் இருக்கும், எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது எல்லாத்துலேயுமே இருக்குது தயிர். இந்த தூக்குலேயும் தயிர் இருக்குது. கொஞ்சம் சிலத்தை அதெல்லாம் எல்லாருமே இது பண்ணி செஞ்சோம்னா வேஸ்ட்டும் ஆகாது, நமக்கு தேவையான அளவு இருக்கும். இந்த இதுலேயும் இருக்குது பாரு. இப்போ கையை அலம்பிடுவேன். இதையும் கலந்துருவோம். இது வந்து நார்மல் புளிப்பு தான், அதனால் நான் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். இந்த ஒரு தக்காளியே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து, ஏன்னா திக்காயிரும். அப்புறம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டினா அதுக்கப்புறம் இந்த பக்கோடாவை போட்டுடணும்.
ஓ, கடைசியாக தான் போடணுமா?
ம் அதை வந்து நம்ம செஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா அந்த மோர் அந்த மோர் குழம்பு அந்த மசாலா அது அதில் வந்து இந்த பக்கோடா ஊறி அது தொட்டு சாப்பிடும்போது ஆஹா. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்க ஆரம்பிச்சு ரொம்ப கொதிக்கலாம் விடக்கூடாது. மோர் குழம்பு பொறுத்த வரைக்கும் அந்த அதெல்லாம் பச்சை வாடை எதுவுமே வராது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பொரிச்செடுத்த இந்த இதை போட்டுடலாம் பக்கோடாவை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
கொதிக்க விட்டுறக்கூடாதுல்ல?
இப்போ பக்கோடாவை போட்டுடலாம்.
கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் சாமி. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த பக்கோடாவில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த இந்த மோர் இதுக்கு தகுந்த மாதிரி, ஆனால் கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கரிச்சு போயிடும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதில் ஊற ஊற டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போவே வாசனை எப்படி இருக்குது பாரு.
ம்.
இப்போ கீழே இறக்கிடலாம். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாளித்தா டேஸ்ட்டாக இருக்கும். ஆ தேங்காய் எண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்த பருப்பு. சிலர் வந்து வெந்தயம் போடுவா, பெருங்காயமும் போடுவா. நான் பெருங்காயம்லாம் போட மாட்டேன் எனக்கு இந்த மோர் குழம்புல. மித்த எல்லா குழம்புலையும் சாம்பாரில் வத்த குழம்புல எல்லாத்துலேயும் பெருங்காயம் போடுவேன். ஆனால் மோர் குழம்புல போட மாட்டேன். நம்ம ஆல்ரெடி பக்கோடாவில் வேறு நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம், அதனால் இதுவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஷியோராக சொல்கிறேன் நான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எப்படி இருக்குது?
வாவ்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நல்லா இருப்பார். அந்த திக்னஸை காட்டு, விட்டுக்கிற மாதிரி கரெக்டாக.
ம். ம்.
நம்ம உப்பை மட்டும் முதல்ல போட்டோம், அதை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. மோர் குழம்புல மா பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம சாம்பாருக்கெலாம் உப்பு போடுற மாதிரி காய் வே வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு புளியை கரைச்சி விட்டு இது பண்ணுற மாதிரி இதில் உப்பை போட்டோம், மோர் தனியாக தண்ணி இது தனியாக இதாயிரும், சுத்தமாக நல்லா இருக்காது. இப்படி இறக்குனதுக்கப்புறம் மோர் குழம்புல உப்பு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதே திக்னஸ் மோர் குழம்பு விட்டு பரிமாறிடலாம். நல்லா ஊறி குண்டு குண்டாக இருக்குது,
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ரெசிபிஸ்.
நான் தான் அந்த டெக்கரேஷன் பண்ணேன். எப்படி இருக்கு?
இதுக்கு சைட் டிஷ்லாம் நான் எதுவும் பண்ணலை. இந்த பக்கோடா தொட்டுண்டே தான் சாப்பிட போகிறோம். அதனால் வந்து சும்மா அப்படி வச்சுருக்கா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் எடுத்து போவோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. ஒரே ஒரு பக்கோடா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சுடுது பயங்கரமாக.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பூரி, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.